பாம்பினை எய்த படலம். குலோத்துங்க பாண்டியனுக்கு வயதான காரணத்தினால தனது மகன் அனந்தகுண பாண்டியனுக்கு முடிசூட்டி ஆட்சி பொறுப்பை கொடுக்குறாரு. நட்பண்பும் குடிமக்கள் மீது அன்பும் சிறந்த சிவபக்தியும் கொண்டு நல்லாட்சி செஞ்சுட்டு வந்த அனந்தகுண பாண்டியன் எந்த நேரமும் சிவ சிந்தனையோடயே இருப்பார். நெற்றில நிறைய திருநீர் அணிந்து கொண்டு சைவ மதம் தழைக்க பாடுபடுவதோட பொன் ஆபரணங்களை விரும்பாம எந்த நேரமும் ருத்ராட்ச மாலையை மட்டுமே அணிஞ்சிட்டு ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். இதெல்லாம் பார்த்த சமணர்களுக்கு அந்த அரசரை கண்டாலே பிடிக்கல. அவரை கொல்லணும் அப்படின்னு திட்டம் தீட்டினாங்க. சமணர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு காத தூர அளவுக்கு, இன்றைய அளவுப்படி பன்னெண்டு மைல் தூரத்துக்கு யாகம் செஞ்சு அதுலேருந்து ஒரு அரக்கனை தோற்றுவிக்கிறாங்க. யாக குணத்துலேருந்து வந்த அரக்கனும் பெருத்த உருவத்தோடையும் கருப்பாகவும் கோர பற்களோடையும் வரான். வந்த உடனே பசி தாகம் பசி தாகம்னு கத்துறான். அந்த சமணர்கள் சொல்கிறாங்க, மதுராபுரியையும் மதுரையை ஆட்சி செய்யும் அந்த அனந்தகுண பாண்டியனையும் அழித்து விட்டு வா, அதுதான் உனது பசிக்கான விருந்து அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவன் ரொம்ப கோவப்பட்டு வேகமாக போகிறான். மதுரையை நெருங்கும் போது அவன் பாம்பாக மாறுறான். பாம்பாக மாறின உடனே அவனோட மூச்சு காற்று வந்து பட்ட இடமெல்லாம், அதாவது செடி கொடியெல்லாம் கருகி போகுது, தண்ணீர்லாம் விஷமாக மாறுது. அதை சுவாசம் செய்த மக்கள் எல்லாரும் மயங்கி விழுகிறாங்க. இதனால மக்கள் எல்லாரும் மன்னர்கிட்ட போய் முறையிடுறாங்க அந்த பாம்பை கொல்ல சொல்லி. அதுக்கப்புறம் இறைவனை வேண்டிக்கிட்டு அனந்தகுண பாண்டியன் பல வகையான அம்புகளை போடுறாரு. அதை எல்லாத்தையும் அப்படியே வாயில கவ்வி கவ்வி உமிழ்றான். நெருப்பு கணையை போடுறாரு, அதையும் கவ்வி உமிழ்து. பாம்பின் அந்த செயலை கண்டு கொதிச்சு போன பாண்டியன் சொக்கநாதரை மனதில் உருகி வேண்டிக் கொண்டு அந்த அர்த்தச்சந்திர பானம் அப்படிங்கிற ஒரு பானத்தை போட்டார். அதை போட்ட உடனே பாம்போட உடம்பு போய் தாக்குனது. தாக்குன உடனே அது சின்ன பின்னமாக போச்சு. அந்த பாம்பு உடம்புல இருந்து அரக்கன் வெளிப்பட்டான். அவன் விஷவாயுவை கக்குறான். விஷவாயுவை கக்குன உடனே அதை சுவாசித்த மக்கள் எல்லாரும் மயங்கி விழுந்து சில பேர் இறந்தும் போகிறாங்க. எங்கே பார்த்தாலும் மரண ஓலம்தான். இப்படி இருக்கும்போது அனந்தகுண பாண்டியன் சொக்கநாதரை வேண்டிக்கிறாரு. அன்று பாற்கடலை கடைந்த போது விஷம் வந்ததில் அதை உண்டு தேவர்களையும் மனிதர்களையும் காப்பாத்தினீங்களே, அதே போல் இந்த கொடிய விஷவாயுவிலிருந்து புனித பூமியான மதுராபுரியை காப்பாத்துங்கன்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. அதனால இறைவன் தனது ஜடாமுடியில இருந்த சந்திரனின் அமுதத்தை தெளிக்கிறாரு. அமுத துளி எல்லா இடத்துலையும் படுது. அங்கே இருந்த பாம்பின் விஷம், கொடிய விஷம்லாம் போயிடுது. அதனால மக்கள் உயிரோட எந்திரிச்சு வராங்க. அரசரும் இறைவனின் அருள் பேரருளை எண்ணி மகிழ்ந்ததோட சைவ மதம் தழைக்க மக்கள் மனம் மகிழ நல்ல ஆட்சி செஞ்சுட்டு வராரு. பாம்பு அடிபட்டு விழுந்த இடம்தான் நாகமலை அப்படின்னு மதுரை பக்கத்துல இருக்கு.